Hi guys, welcome to King Gaming Tamil. So ஏன் இந்த வீடியோவில் internet cafe சிமுலேட்டரோட பாட்டு, சாரி மறந்துட்டேன், எப்பவும் போல தான் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் கைஸ். ஸோ இந்த பாட்டில் என்னென்ன பண்ண போகிறோன்றதுக்கு முன்னாடி இருங்க சாப்பிட்டுக்கிறேன். நான் பசிக்கும்ல கைஸ் அவனுக்கும், ஸோ அதனால தான். ஓகே கைஸ், ஸோ இந்த பாட்டில் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது, எனக்கு சுத்தமாக புரியலை. ஏன்னா அந்த கேம் கண்ட்ரோல் எனக்கு ரொம்ப நாள் ஆச்சா விளாண்டு உள்ளே வந்தோன்னே என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குது கண்ட்ரோல்னு நினச்சிக்க, அதை பார்த்து தான் பார்த்துக்கினேன். எனக்கு சத்தியமாக கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. நான் உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்டு தான் போட்டு விட்ருப்பேன், ஏன்னா இது ரொம்ப நேரம் வீடியோ. ஸோ அதுக்காக கைஸ் கேம் பிளேக்குள்ளே போகலாம். ஏங்க ஐயோ, ஏங்க என்ன ஐயோ, ஏங்க சொன்னதே சொல்லிகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, sorry. So guys, Minecraft server join பண்ணுறாந்தா so ஏன் இது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் கைஸ் அவன் சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த லிங்க்குள்ளே வந்து தயவு செஞ்சு போகாதீங்க. ஏ என்ன சொல்கிறேன் கேட்பீங்க கைஸ். ஸோ நான் இப்போ போய் பார்க்கலாம், இந்த வீடியோ அப்லோட் ஆகும் போல் போய் பார்க்கலாம் தான். நான் லிங்க் மாற்றிட்டேன்னா போய் பாருங்கள். ஸோ அது பேர் வந்து 200 டேஸ்ன்னு போட்டிருப்பேன், சம்திங் அதான் போட்டிருப்பேன். ஸோ அந்த மாதிரி போட்டிருந்தா அந்த சர்வரை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க குரூப்பில். ஸோ அப்படி நான் அந்த இது பேர் வந்து அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் ஆட் பண்ணிடுவேன். ஸோ எப்படியும் இன்னைக்குள்ளே ஆட் பண்ணிடுறேன். ஸோ ஓகேங்க, நம்ம கேம் பிளேக்குள்ளே போகலாம். இது வந்து ரொம்ப நேரம் இதுவாகுது. பட் ஆனால் என்ன தான் அந்த பிரதர்ஸ் கேம் மாதிரி இல்லைங்க. பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் டெய்லி ஆனால் வியூஸ் வந்துடும். நானும் டெய்லியும் அப்படியே எனக்கு போர் அடிக்காமல் கேம் ப்ளே பண்ணேங்க. ச்சே, அதெல்லாம் மறக்க முடியாது. ஸோ ஓகே, நான் என்ன வேணும்னா நம்ம அது நம்ம ஃபன்னாக ட்ரை பண்ணுவோம், இல்லை ஒரே வீடியோவில் முடிக்க முடியுமா, அது மாதிரி நிறையா இது ட்ரை பண்ணுவோம். ஸோ அதை பற்றி. ஸோ ஓகேங்க, என்னென்னா இங்கே வச்சுருந்தேன், ஏன்னா சாப்பாடு அவங்க கேட்குறானுங்க, சாப்பாடுனா ஏதாவது கேட்குறானுங்க, அதை ஆர்டர் பண்ணிட்டு எப்படின்னா எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அவனுங்க போயிடுறானுங்க. ஸோ அதனால தான். பட் ஆனால் இதில் பெரிய என்ன விஷயம்னா கைஸ், இதோட ஒரு இதுக்கு வந்து $600 வருதுங்க. $500 வந்து $600 வரைக்கும் வருது காசு கைஸ். ஒரு இதுக்கு இப்போ ரெண்டு தடவை வந்தாலே 1000 இது வந்துடுது. பட் ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகுது. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட் நான் க்ளீன் பண்ணிடுறேங்க. ஏன்னா வள வளன்னு பேசிக்கிறீங்க, நான் ஃபஸ்ட் அப்படியே க்ளீன் பண்ணிடுறேன். ஸ்பீடாக க்ளீன் பண்ணணும் கைஸ். உங்களுக்கு நல்லா ஸ்பீடாக தான் தெரியும், பட் இங்கே நான் படுற பாடு இருக்கு. ஐயோ ஐயோ கைஸ், நான் தொடர்ந்து வேறு பேசிக்கிட்டே இருக்கேன், என்னால் பேச முடியல. ஸோ அதனால தான். ஓகேடா, கூட்டுறா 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 முடியும்டா. ஏங்க யாருங்க அவனுங்க பீஸாலாம் சாப்பிட்டு இங்கே வந்து போட்டுக்கணும் நியூஸ் பேப்பர். டே டே இது வேற என்ன டே, இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு என் கடை தான் கிடச்சிச்சா? டே ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? பேசாம நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ அதுக்கு முன்னாடி ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் நேரம் வந்து கேமை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு போயிடுவேன். அப்போ ஒரு 3000 ரூபா 10,000 ரூபா வந்துடுதுங்க டெய்லியும். கன்ஃபார்மாக இல்லை, அதுக்கு கூடயும் வரலாம் குறைச்சும் வரலாம். ஸோ மினிமமாக ஒரு 10,000த்துக்கிட்ட வந்துடுது. ஸோ எதுக்குன்னா இதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த இதுக்கு தான் இந்த வாலு ஃப்ளோரு. என்ன பிரச்சனைனா நான் இப்போ வாங்கிடுறேன், வாங்கினோன்னு திருப்பி அது அப்படியே போயிடுது. ஓகே நான் கைஸ், நான் இருங்க எங்கே போடுறேன்னு தெரியல, சொல்கிறேன் இங்கே போட்டுக்கிறேன். கைஸ் பாருங்கள், திருப்பி பிரிக்காகவே வந்துடுது.
ஸோ அது எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கல, எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி எரிச்சலாக ஆகுது அது பார்க்கும் போல். ஸோ ஓகேங்க, அப்புறம் வந்து நம்ம வந்து கம்ப்யூட்டர் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Start computer. Okay, ரியல்லே இது மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. எப்படியாவது பிசியை பில்ட் பண்ணுறேன் கைஸ், பார்த்துக்கிட்டே இருங்க. நான் தான் சேனலில் சொல்கிறேன் இல்லை கைஸ், நான் சேனலில் சொன்ன மாதிரி அப்படியே போடுவேன். பிசி என்னைக்காவது ஒரு நாள் பில்ட் பண்ணுவோம் கைஸ். ஓகேங்க. ஏடி என்னடா இவ்வளோ பேர் போகிறீங்க, போங்கடா போங்கடா போங்கடா. டேய் டேய் ஏங்க ஏங்க, இப்போ தாங்க நம்ம கடை இவ்வளோ வியூஸ், இது வியூஸ்ன்ற பாருங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் எல்லாம் கடைக்கே வராங்க. சூப்பர். ஓகே ஃபுல்லு. ஓகே பாருங்க கைஸ், அதுதான் பாருங்கள், எங்கே பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஏறுதுன்னு கைஸ். இப்போ வந்து நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போடல, இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஏறுறதா. நான் அதை வந்து அந்த கம்ப்யூட்டர் காமிக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணிடுறேன். ஓகே 4 ஸ்டார் அடி 3 3.90 வந்துருச்சு. வெயிட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சு நல்லாவே ஏறுது. 3.89. எங்கள் எதிரே ஒன்று இருக்கும். 3.87. I had a good time. Super Rani, super Rani. 3.87. Okay super ராணி. டேய் ராங் கொடுத்துறேன், இதை கொடுறா கம்ப்யூட்டரா. எஸ் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ இது வருதுன்னு பார்த்துக்கலாம். ஸோ is பார்த்துருக்கு நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஓகேங்க, நம்ம வந்து என்ன பண்ணாலும் போர் அடிக்குது எனக்கு கொஞ்சம் கேம், இந்த கேமு. பட் ஆனால் மைண்ட் கிராஃப்ட் எனக்கு வந்து என்னன்னே புரியலைங்க. முன்னெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்க முடியல, நார்மலாக மேப் ப்ளே பண்ண முடியல. எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் மைண்ட் கிராஃப்ட்டு. எனக்கு அப்போ வந்து மைண்ட் கிராஃப்ட்டை பற்றி ஒன்றுமே தெரியாதா, அதனால் எனக்கு அப்படியே கற்றுக்கணும் அப்படியே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ நான் அப்படியே கற்றுக்கிட்டு அப்படியே இன்ட்ரெஸ்ட்டு அதை பற்றி லேர்ன் பண்ணோன்ட்டு நான் சும்மா முழு முழு மூச்சாக அதான் போட்டுக்கினேன். வேறு எதுவுமே பண்ண மைண்ட் கிராஃப்ட்னு கிடந்தேன். ஓகே ஈஸி அப்படியே 500 ரூவா வந்துருச்சு. ஸோ அதான் காமிச்சுக்கினேன். ஓகேங்க. கைஸ் நான் சொல்கிறேன், அப்போல்லாம் வந்து வீடு கட்டுவாங்க பாருங்கள், யூடியூப்பில் சின்ன வீடு தான் கட்டுவாங்க. எனக்கு அது பார்க்கணும் அவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். என்னடா அப்படி கட்டுறாங்க வீடு, சூப்பராக அழகாக இருக்கே, நம்மளும் ஒரு நாள் கட்டுவோம். அப்போ எனக்கு வந்து சேனல் ஆரம்பிக்கிற ஐடியாலாம் நான் சும்மா ப்ளே பண்ணியிருப்பேன் க்ரியேட்டிவில். ஸோ அப்புறம் வந்து நான் வந்து இந்த மாதிரி சர்வே ப்ளே பண்ணிவிட்டு ஸோ இப்போ வந்து இந்த நிலைமையில இருக்கேன். ஸோ கைஸ் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல, அதான் இதை உளறிக்கிருக்கீங்க, சாரி. ஸோ நான் சொல்கிறேன், அப்போ இப்போலாம் வந்து நான் அப்போ எவ்வளோதான் பெருசாகவே எவ்வளோ பெரிய ஃபார்ம் கட்டினாலும் எனக்கு அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்க மாட்டேங்குதுங்க. இப்போ எனக்கு ஆனால் தோணுது, பட் ஆனால் முடியல. ஸோ ப்ரோ, அதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ போன இதில் வந்து அண்டர் கிரவுண்டில் தான் ப்ரோ அந்த மரம் இருக்கும், அது வந்து மைண்ட் கிராஃப்டில் is under கிரவுண்டில் போய் பாருங்கன்னு. ஸோ ப்ரோ ஓகே ப்ரோ, நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னா ஓகே, நான் வந்து கண்டிப்பாக அண்டர் கிரவுண்டுக்கு போய் பார்க்குறேன்.
ஸோ நான் வந்து மேப்பை வந்து மொத்தமாக ரீசெட் தான் பண்ண போகிறேன். அந்த ஆனால் சீலாக நோட் பண்ணிக்கிறேன். என்னென்னா கைஸ், அதான் சொல்கிறேன், எனக்கு வந்து ஒன்றுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் ப்ளே பண்ண முடியல. நான் எப்படியாவது சண்டே ப்ளே பண்ணிட்டு நான் வீடியோ போட பார்க்குறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு எக்ஸாம் இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிருக்கேன். ஸோ அதனால தான் என்னால் வீடியோவும் கன்சிஸ்டன்சியாக போட முடியல. So I'm really sorry. So முன்னாடிக்கு இது பரவாயில்ல தான் எனக்கு தோணுதானா. என்ன பண்ணால் நம்ம 6 மாதம் ஒரு வருஷம்லாம் கேப் விட்டு ஒரு வீடியோ போடுவோம்ல கைஸ், அதுக்கு இது எவ்வளவோ பெட்டர் இருக்கும், அவ்வளோ இது சூப்பர் பெட்டருங்க கைஸ். என்னெல்லாம் சொல்கிறேன்னு புரியல. அதான் அதோட இது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோவாவது போடுவேன். பார்க்கலாம் கைஸ். இன்னும் ஒரு 1 மந்த் தான். 1 மந்த்துக்கு அப்புறம் நான் வந்து யாராலே தடுக்க முடியாது என்னைய. ஸோ கான்சன்ட்ரேட்டாக வீடியோ போடுவேன் கைஸ். அது மாதிரி நம்ம நீ தான் பிஜிஎம்ஐ இன்ஸ்டால் பண்ணலாமான்னு பார்க்குறேன், யோசிச்சுக்கு இருக்கேங்க அதுக்கே. ஏன்னா இன்ஸ்டால் பண்ணிட்டேன்னா அப்படியும் கன்ஃபார்ம் படிக்க மாட்டேன், வீடியோவும் போட மாட்டேன். ஸோ அதனால தான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு அந்த எக்ஸாம் முடிஞ்சிட்டும் நான் எப்படியும் இது பண்ண போகிறதில்ல. என்னென்னா எப்படி சொல்கிறது, கைஸ் எக்ஸாம் முடிச்சுட்டு நான் பிஜிஎம்ஐ இப்போதைக்கு இன்ஸ்டால் பண்ணுறேன் எனக்கு ஐடியா சுத்தமாகவே இல்லைங்க. ஏன்னா அது இன்ஸ்டால் பண்ணிட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியல, எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. பட் ஆனால் அப்படியே சொல்லலாம், ஆனால் இது ஓவராக இருக்குது. என்ன தான் இருந்தாலும் உங்களுக்கு சொன்னால் பிஜிஎம்ஐ மாதிரி வராதுல்ல. ஏன்னா அதுக்குள்ளே கேமுக்குள்ளே போயிட்டு அப்படியே அப்படியே அவங்களோட பேசிக்கிட்டு அது மாதிரி இருக்க மாதிரி வராது. ஸோ நம்ம பார்க்கலாம். எனக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை கேமில். ஸோ நம்ம சேனலும் ஒரு 100K 1K 2K reach ஆயிடுச்சுடா. டெய்லியும் பிஜிஎம்ஐ லைவ் பண்ணுறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து என் ஃபோன் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் ரொம்ப லேக் ஆகுது. பட் லைவ்னால் அவ்வளோ செத்துரும் என் ஃபோன்லாம். அப்டேட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்னென்ன வரும், என்ன எப்படி செட் ஆகும்ட்டு நான் வேணால் வீடியோ வேணால் போடுறேன். ஸோ கைஸ் இன்றைக்கே நான் ஒரு முடிஞ்ச எனக்கு ஒரு வீடியோ யோசிச்சு வச்சுருக்கேன். இல்லைன்னா கைஸ் 3.7ஓட அப்டேட்டோட லீக் வேணால் நம்ம நாளைக்கு ரிலீஸ் பண்ணலாம். டீசரு எஸ் எல்லாமே நான் பார்த்துட்டேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டேன். ஸோ என்னென்ன வரப்போகுது, ஸோ ஒன்று விடாமல் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக அக்கு வேறு ஆணி வேறு அவங்களுக்கு சொல்ல போகிறேன் அடுத்த வீடியோவில். ஸோ அந்த வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகேங்க. என்னங்க இது ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். டே என்னாச்சு? அடே ஏங்க என்னங்காச்சு என் ஃபோனுக்கு? என்னது இது? ச்சே, இதுவும் எனக்கு வர மாட்டேங்குது, எப்பவுமே வராது. டேய் என்னங்க ஆச்சு இது? ஐயா ஐயோ ஏங்க என்னமோ இதுவாயிடுச்சுங்க, என் ஃபோன் பக் ஆயிடுச்சா? வெயிட் பண்ணுங்க நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு என் ஸ்க்ரீன் தான் பக் ஆயிடுச்சு. கேம் பின்னாடி ரன் ஆகிட்டு தான் இருக்கு. எனக்கு நல்லா தோணும், அப்படி ஃபீல் பண்ண முடியுது. ஏ சூப்பர்ரா, நீ நல்லா பண்ணுறீங்களா? டே ஐசிஎஸ் சூப்பர்ரா, உங்களுக்கு தான்டா வெல்டன்ரா. ஏங்க சும்மாவே இந்த கேம் அவ்வளோ பக்ஸோடு இருக்குது. சும்மா லைட்டாக ஆனால் இடிச்சானா மேலே போயிடுறேன். இல்லை அதுக்கு மேலே சென்சிட்டிவிட்டி ஐயோ ஐயோ செம்ம மொக்கையாக இருக்குது. இவ்வளோ கேவலமான சென்சிட்டிவிட்டி கண்ட்ரோல்ஸும் நான் எங்கேயும் பார்த்தது. சென்சிட்டிவிட்டி ஓகே, பட் அந்த கண்ட்ரோல் என்னடா இவ்வளோ கேவலமாக கொடுத்துருக்கீங்க.
இஸ் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. இவ்வளோ கேவலமாக எங்கேயும் பார்த்ததில்ல. அதுக்கு மேலே இந்த பக்கு வேறு. சூப்பரா எங்க நான் எனக்கு தெரிஞ்சு கேம் பக் இல்லைங்க, இது கேமை தப்பு சொல்லிக்கிறீங்க. சாரிடா இசேஸு, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என் ரெக்கார்டு தான் எனக்கு ப்ராப்ளம். எனக்கு கேம் அப்படியே ஓகே இப்போ ரன் ஆகுது. ஓகே கைஸ், எனக்கு தெரிஞ்சு ரெக்கார்டு தான் ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். என்னன்னா ரெக்கார்டு தான், அதான் பார்த்துட்டேன். ஸோ என் ரெக்கார்டு தான் ப்ராப்ளம். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ நான் அது வந்து எப்போவுமே சொதப்பாது, எவ்வளோ தான் சொதப்பாது. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ நான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால் மன்னிச்சு விட்டுடலாம். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வீடியோ ரன் ஆகுதான்னு தெரில, எனக்கு இங்கே வாய்ஸ் கொடுக்கணும்னு ஒன்றுமே புரியலை. ஸோ ரெக்கார்ட் தான் ப்ராப்ளம். ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஸோ நான் அடுத்த வீடியோவில் எப்படியும் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன் கைஸ். அடுத்த வீடியோ என்னென்னு அப்படியே நம்ம எப்படியே பேச ஆரம்பிச்சிடுவோம். தொண்டை வேறு கட்டிக்கிச்சு, அதனால தான் கைஸ். என்னென்னா அடுத்த வீடியோ என்னென்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிச்சுங்கன்னா, ஸோ எனக்கு தெரிஞ்சு மைண்ட் கிராஃப்ட் போடலான்னு இருக்கேன். என்னென்னா மைண்ட் கிராஃப்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும், வியூஸும் போகும். பட் ஆனால் அது ஒரே ஒரு பிரச்சனை, எனக்கு மைண்ட் கிராஃப்ட்டுக்குள்ளே போகணும். ஓகேங்க, எப்படியோ போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ப்ளே பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அது கண்டிப்பாக இருக்காது. அப்படி ஏதோ ஒன்று அப்படியே கேமுக்குள்ளே அப்படியே போயிட்டேன்னா அவ்வளோதான். ஸோ நான் என்னென்னா அது ஏன்னா என்னால் பேச முடியலங்க தொடர்ந்து. ஸோ ஓகே, அதாவது சொல்ல எதுவுமே சொல்லியிருந்தீங்க, மறந்துட்டேன். சூப்பரா, என்னைய மாதிரி தாங்க இருக்கணும். ஸோ எனக்கு ஞாபகம் வர வரைக்கும் அப்படியே ஏதாவது யோசிச்சுப்பான், ஞாபகம் வந்துச்சு கைஸ். ஸோ என்னென்னா நம்ம வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே அப்படியே வராது. ஸோ அப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சுன்னா ஓகே, நான் அப்படியே கேம்குள்ளே போகவே மாட்டேன். எப்படியோ போயிட்டே தான் அப்படியே உள்ளே போயிட்டே தான் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் ஈஸியாக. நான் கேம் ப்ளே பண்ணுறத எவனாலே தடுக்க முடியாதுங்க. ஸோ அந்த மாதிரி அடித்து சொல்லுவேன் நான் வந்து. அதெல்லாம் எப்படியோ போயிடுறேன். நைட்டு ஃபுல்லாக சார்ஜ் ஏறினாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு ரெக்கார்டு எடுத்துடணும். ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை, ஒரு 2 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு அதை பாதி பாதியாக கட் பண்ணிட்டு எப்படியாவது என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, அவர் சொன்ன மாதிரி தான் இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு ஒரு பெரிய வீடை கட்டிடணும். ஸோ அங்கேயே கட்டிட்டு ஸோ அங்கேயே வந்து ஒரு பேஸ் அமைச்சிடலாம். பேஸ் அமைச்சிட்டு அந்த லஷ்கேவ் அவர் வந்து இது பண்ண சொல்லியிருந்தாரு. ஸோ ஓகே எஸ், அவருக்காண்டியே இந்த பாட்டு அடுத்த பாட்டு இருக்க போகுது. ஸோ அதான் எஸ், அந்த கேவை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அது இருக்கான்னு பார்த்துக்குவோம் ஃபஸ்ட்டு. வரலன்னா நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சிருவோம். ஸோ எல்லாமே பண்ணிட்டு அப்படின்னு சொல்ல மாட்டேன். சாரி, என்னென்னா நான் அவர் சொன்ன மாதிரி உள்ளெல்லாம் போய் பார்த்துருவேன். பேஸை நான் அங்கேயே அமைக்க மாட்டேன். பேஸ் கிட்டத்தட்ட செம்மையான ஒரு இது இருக்கு. நான் எனக்கு அடுத்த வீடியோ அப்படியே ஒவ்வொரு வீடியோக்கும் வரும். கிட்டத்தட்ட கைஸ் 4.5 லட்சம் பிளாக் கைஸ், லட்சம் கைஸ், லேக்ஸ் லேக்ஸ் கைஸ். நல்லா பார்த்துக்கோங்க, 4 லேக்ஸ் பிளாக். யாராவது பண்ணியிருப்பாங்கன்னா தெரியல கைஸ், நம்ம தாண்டி போகணும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டோம் கைஸ். இவ்வளோ லட்சம் பிளாக்கு இருக்கிறா, யாராலே போக முடியாதுன்னு சொல்லலாம். பட் ஆனால் என்னென்ன பண்ணுறது கைஸ், என் சீடு ஒரு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான ஒரு சீடு கைஸ். 7 அதிசயம்னு சொல்லிட்டு நம்ம என்னென்னமோ பார்த்தோம். பக்கத்துலேயே செம்மையான செரி பிளாசம்லாம் இருக்குது. பட் ஆனால் எனக்கு எதுவும் சொல்கிறது மாதிரி இல்லை. 4 லட்சம் பிளாக், 4 லட்சம் பிளாக்ஸா?
ஐயோ, 4 லட்சம் பிளாக்ஸ் எப்படிங்க? ஏங்க இப்போ தான் நானும் பார்க்குறேன், இருங்க பார்த்துக்கிறேன். ஐயோ sorry guys, sorry sorry sorry, I'm really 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 very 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 sorry. So 4 லட்சம் பிளாக்ஸு 4000 பிளாக்ஸு. ஸோ கைஸ் 4000 பிளாக்ஸ்ன்ட்டு ஒரு 7-8 இடத்துக்கு போகணும். ஸோ ஒரு வந்து 50,000 1 லட்சம் பிளாக் கிட்ட நம்ம எப்படியா போயிடலாம் அந்த சீரீஸ்லேயே. பார்த்துக்கலாம் கைஸ், ஒரு பிரச்சனையும் இல்லை. எவன் தடுப்பா இந்த சீரீஸு ரிவெஞ்சு தானே, ரிவெஞ்ச் எடுக்கிறோம். எல்லா சாம்பிக்கும் நம்ம லாஸ்ட்டு பார்ட்டை மட்டும் பாருங்கள். ஸோ அதுக்காண்டியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ அந்த ரிவெஞ்ச் வேர்ல்டோட லாஸ்ட் பார்ட் போடுறேன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நான் பெரிய பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ என்ன இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங். Bye guys.